வணக்கம். இன்றைய கடவுள் வெள்ளிக்கிழமைக்கு உரிய சாட்சாத் மகாலட்சுமி தாயாரும் மற்றும் கன்னி ராசிக்கு அதிபதி புத்திகாரகன் மகாவிஷ்ணுவும். கன்னி ராசிக்காரங்க முதல்ல 3 விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். 1, இன்னைக்கு மத்தவங்க விஷயத்துல கருத்து சொல்றேன்னு போய் வம்பை விலைக்கு வாங்காதீங்க. 2, சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் டென்ஷன் ஆகி உங்க பிபி எத்திகாதீங்க. 3, சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கண்ட்ரோல் வேணும். நேரத்துக்கு சாப்பிடலன்னா வயிறு சும்மா இருக்காது, அப்புறம் அசிடிட்டி, கேஸ் ட்ரபுள்னு அவஸ்தைப்பட வேண்டியிருக்கும். தண்ணி நிறைய குடிங்க. பாஸ் உங்களை பாராட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த சின்ன மனஸ்தாபம் எல்லாம் பனி போல விலகிடும். மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி வரும். உடம்புல ஒரு புது தெம்பு, மனசுல ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிப்புல நல்ல போக்கஸ் கிடைக்கும். இன்றைய லக்கி கிறிஸ்டல் பச்சை அவென்சுரின். இதை பாக்கெட்டில் வைச்சாலே மன அமைதியும் தன்னம்பிக்கையும் இரட்டிப்பாகும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி ராசிபலனுக்கு.